ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா மல்லி வரப்போகிற எபிசோடில் என்ன இன்ட்ரெஸ்டிங்கான சுவாரஸ்யமான விஷயம் நடக்க போதாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்முடைய நாகும் நம்முடைய அன்னபூர்ணியும் பார்த்தீங்கன்னா எப்படியாவது வந்து விஜயோட கல்யாணத்தை வந்து நிப்பாட்டணும் போலீஸோட வந்து நின்ட்டாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து அவங்க சொல்கிறத வந்து எதுவுமே வந்து அங்கே இருக்கிறவங்க யாரும் வந்து நம்பாதனால பார்த்தீங்கன்னா நம்ம குழந்தை வந்து பொய் சொல்லாது, வேணா வந்து வெண்பா குட்டி வந்து கேளுங்க, அவளுடைய அம்மா யாருன்றதை வந்து கண்டிப்பாக வந்து சொல்லுவா அப்படின்ற மாதிரி வந்து போலீஸ் கையில் வந்து சொல்கிறாங்க. நம்மளுடைய நாகு வந்து என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நீ வெண்பா குட்டி நீ எதுக்கும் வந்து பயப்படாத, ஆண்டி நான் வந்து இருக்கேன், நீ வந்து உன் அம்மா யாருன்றதை வந்து ஓப்பனாக வந்து சொல்லு அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. நம்ம வெண்பா குட்டி பார்த்தீங்கன்னா எல்லோரும் வந்து சேர்ந்து நம்மளுடைய வெண்பா குட்டி வந்து மிரட்டி வச்சுருக்காங்க. அதனால் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வெண்பா குட்டி பார்த்தீங்கன்னா போலீஸ் வந்து உனக்கும் உங்கள் அப்பாவுக்கும் மல்லிக்கு வந்து கல்யாணம் ஆச்சு, நீ வந்து கண்ணால் வந்து பார்த்தியா அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா பயந்துக்கிட்டு நம்மளுடைய வெண்பா குட்டி வந்து இல்லை அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அங்கே இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து பயங்கரமாக வந்து ஷாக் ஆகுதுங்க. என்ன வந்து வெண்பா குட்டி வந்து இப்படி வந்து சொல்லிட்டாலே அப்படின்ட்டு, ஏங்க நீங்கள் வந்து குழந்தைய வந்து மிரட்டி வச்சுருக்கேன், அதனால தான் வந்து குழந்தை வந்து இப்படி வந்து இல்லை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லுது, இதுக்கெல்லாம் காரணமே நீங்கள் தான் விஜய், நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் வந்து மல்லி கழுத்தில் வந்து தாலி கட்டினீங்களா இல்லையா, நீங்கள் வந்து மல்லியை வந்து விரும்புகிறீங்களா இல்லையா, இப்போ வந்து இந்த கல்யாணம் வந்து உங்கள் வீட்டில் இருக்கவங்க கட்டாய கல்யாணம் தான் வந்து பண்ணி வைக்கிறாங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் வந்து நம்மளுடைய நாகும் அன்னபூர்ணியை வந்து கேட்குறாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து கட்டாய கல்யாணம் இல்லை, என் பொண்ணுக்காக நான் வந்து பண்ணிக்கிற கல்யாணம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அன்னபூர்ணி வந்து ஏன்டா உன்னை நினச்சிக்கிட்டு ஒரு பொண்ணு வந்து அங்கே வந்து கல்யாணம் கூட வந்து பண்ணிக்காத விஷத்தை குடிச்சு சாக போயிருக்கா, நீ என்னடானா இங்கே வந்து மணமேடையில் வந்து உட்காந்துக்கிட்டு அவளை அந்த ரஞ்சிதா வந்து கல்யாணம் பண்ணிக்க வந்து தயாராகிட்டு இல்லை, அங்கே உனக்காக ஒருத்தி வந்து உயிரை வந்து விட தயாராகிருக்கான், அவளை பற்றி கொஞ்சமாவது வந்து நினச்சி பார்த்தியாடா அப்படின்ற மாதிரி எல்லாம் வந்து கேட்டு கேள்வி கேட்குறாங்க. ஆனால் வந்து பார்த்து நான் நம்முடைய ரஞ்சிதாவோட பெரியம் விஜய் எந்த பிரச்சனை வந்தாலும் நான் வந்து பார்த்துறேன், இவங்கெல்லாம் ஒரு சும்மா கொசு தூசு இதெல்லாம் ஒரு பிரச்சனையாக நினச்சி நீ வந்து ரஞ்சிதா காலத்தில் வந்து தாலி கட்டாத விடாத, நீ வந்து கண்டிப்பாக வந்து தாலி கட்டி ஆகணும் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா நம்முடைய விஜய் வந்து அங்கே இருக்கிறவங்களாம் வந்து மிரட்டி மறுபடியும் வந்து அந்த கல்யாணத்தை வந்து நடக்க வைக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து பார்க்குறாங்க. நம்முடைய நாகு பார்த்தீங்கன்னா எப்படியோ ஒரு பிளான் பண்ணி நம்ம வந்து எப்படியோ ஒன்று இந்த மல்லியவும் விஜய் வந்து ஒன்று சேர்த்துடலான்னு பார்த்தா இங்கே இருக்கிறவங்கெல்லாம் சேர்ந்து விஜய்க்கு வந்து கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க போல இருக்கே, நம்ம வந்து போட்ட பிளானெல்லாம் வந்து வேஸ்ட்டாக போயிடுச்சு அப்படின்ற மாதிரி எல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வந்து யோசிக்கிறாங்க. யாருமே வந்து எதிர்பார்க்காத நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்முடைய அரவிந்த் நம்முடைய மல்லியும் பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல்லேருந்து டிஸ்சார்ஜ் ஆன உடனே வந்து நேராக வந்து நம்ம அரவிந்த் பார்த்தீங்கன்னா அவருக்கு இருக்கிற நல்ல மனசுக்கு மல்லி நீங்கள் வந்து விஜய் கூட தான் வந்து சேரணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்மளுடைய மல்லியை கூப்பிட்டு நேராக வந்து அந்த கல்யாணம் நடக்கிற இடத்துக்கு வந்து வராங்க. அங்கே வந்து பிரச்சனை போயிட்டு இருக்கிறதெல்லாம் பார்த்து நம்முடைய மல்லியும் நம்முடைய அரவிந்த் பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனைகள்லாம் வந்து ஒரே காரணம் மல்லி வந்து வாயை திறக்கணும், வெண்பா வந்து வாயை திறக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. வர நடக்குது. இந்த வீடியோ மறக்க சப்ஸ்கிரைப்.